மூத்த அமைச்சர் கே நேருவின் சர்ச்சை பேச்சு, அதாவது இதே கூட்டணியோட
ஏற்கனவே திமுக கூட்டணி கட்சிகள் மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. அது வந்து கள்ளச்சாராய விஷயமாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் விஷயமாகட்டும், இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு போன்ற விஷயங்கள கருத்து வேறுபாடு இருக்குது. இந்த டீ பார்ட்டிக்கு, கவர்னர் டீ பார்ட்டிக்கு திமுக போயிட்டு வந்தது, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நாணயத்தை வெளியிட்டது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் திமுகவும் பாஜகவும் நெருங்கி வர மாதிரியான விஷயங்களும் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
மூத்த அமைச்சர்கள் வந்து தலைமை மேல ஒரு அதிருப்தியா இருக்கிறதாவும், இன்னொன்னு அமெரிக்கா பயணத்துல அவர் வந்து அங்க நிம்மதியா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சர்ச்சையான பேச்சுக்களை நம்ம வெளியிடுறதுனால ஒரு விதமான அசாதாரண சூழ்நிலை,
இவர் வந்து இந்த மாதிரி கருத்தை வந்து நேரு வந்து சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் லால்குடியில போய் அந்த திமுக ஊழியர்கள் மத்தியில் பேசுறார். லால்குடி எம்எல்ஏக்கும் நேருக்கும் பெரிய டகாப்பார், அவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் போயிட்டு
ஒரு கோல்டு வார் ரொம்ப நாளாவே இருக்கு. கூட்டணி தானே மாபெரும் வெற்றியை கொடுத்துருக்கு.
இதாங்க. இப்படிலாம் கொடுத்த ஒரு கட்சி ஒரு கூட்டணி இருக்கும்போது நீங்க ஏன் இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏதோ ஒன்று பேசணுன்றதுக்காக நீங்க
இல்ல ஏதோ ஒண்ணு பேசணும் அப்படின்றத விட
அப்படின்றத ஸ்டாலினுக்கு, ஃபாரின் போயிருக்கிற ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு பேசுறீங்களா?
மன உளைச்சல் ஏற்படுத்தணும். அந்த புத்தக வெளியீட்டு விழால ரஜினி வந்து ஒரு வெடிகுண்டு போறாரு. பழைய கிளாஸ்மேட்ஸ், பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இடத்த காலி பண்ணாம இருக்காங்க, பி கேர்ஃபுல்.
டீம்லாம் போட்டு அவங்க கருத்தை வெளியிடுறதுனால வந்து ஸ்டாலின் ஒன்றும் இதுக்கெல்லாம் பயப்பட போகிறதில்ல சார். இவங்கெல்லாம் வந்து அவங்க பசங்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு. நேருவோட பையனுக்கு எம்பி போஸ்ட் கொடுத்தாச்சு. இடத்த காலி பண்ண வேண்டாமா? ரஜினி பேசுறது கரெக்டு, இளைஞர்களுக்கு வழி விடணும் தான் துரைமுருகன் பேரை சொன்னாரே தவிர அவர் சொல்ல வந்த ஓவரால் பாயிண்ட் என்ன?
ஏன்னா ஒரு சினிமா நடிகர் வந்து இந்த மாதிரி பேசுறத வந்து தலைமை அனுமதிக்கும் போது இதே மாதிரி மற்ற நடிகர்களும் மற்ற விழாக்கள்ல பேசுற விஷயங்கள் ஏற்படல. ரஜினிக்கு இது தேவையா?
எல்லாம் ரேங்க் வாங்கல. ரஜினிக்கு இது தேவையான்றதை விட திமுகலேயே பல பேர் இந்த மாதிரி விஷயங்களை பேசணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, பேச முடியாது இருக்காங்க. ஒரு பையனோட அப்பா மந்திரியா இருந்தாலும் அவனுக்கு எதிர்காலம்.
ஆனா ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, திமுகல வந்து வாரிசு அரசியலுக்கு வந்து எப்பவுமே ஒரு அவங்களுக்கு ஃபியூச்சர் இருக்கு, மற்றபடி அதிமுக இருக்கிற மாதிரி யார் எப்போ அமைச்சராவாங்க, யாருக்கு என்ன பதவி வரும்னு தெரியாது.
போலீஸே தாக்குற அளவுக்கு இந்த வந்து நிலைமை இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிக்கத்தக்கது. ஆக்சுவலாக வந்து எடப்பாடியை இவங்க நம்ப மாட்டாங்க, திமுக கூட்டணி கட்சிகள் எடப்பாடியை நம்ப மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி இன்னும் அண்டர்கிரவுண்ட் டீலிங்ல பாஜகவோட இருக்காருல்ல, அவர் என்னைக்காவது பாஜக அட்டாக் பண்றாரா?
ஆனா சீமானே அவரே தான் சொல்லிட்டு இருந்தாரு, விஜய் என் தம்பி, விஜயோட கொடிக்கு பிரச்சனை வந்தா நான் நிற்பேன், தம்பிக்கு ஒண்ணுனா நிற்பேன். ஆனா எக்காரணத்துக்கு கொண்டு அவர் அண்ணனை பார்த்தேன், அண்ணனோட லாங் டிரைவ் போனேன்னு சொல்லவே இல்லை. கடைசியில பல்பு வாங்கியது யாரு?
தற்சமயத்துக்கு பல்பு வாங்கியது seeman தான். ஏன்னா விஜய் வந்து இவரோட பாரத்துக்கு ஒத்துக்கல. ஏன்னா
bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் kalki priyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார். நல்லா இருக்கோம்.
மூத்த அமைச்சர் கே நேருவின் சர்ச்சை பேச்சு, அதாவது இதே கூட்டணியோட 2026 தேர்தலை சந்திச்சா என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை பேச்சு. அதாவது கூட்டணி விட்டுறணுன்றாரா, இல்ல புது கூட்டணியை ஏற்படுத்தணுமா, இல்ல அதை பலப்படுத்தணுமா, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே திமுக கூட்டணி கட்சிகள் மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. அது வந்து கள்ளச்சாராய விஷயமாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் விஷயமாகட்டும், இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு போன்ற விஷயங்கள கருத்து வேறுபாடு இருக்குது. அந்த கருத்து அப்புறம் வந்து இந்த டீ பார்ட்டிக்கு, கவர்னர் டீ பார்ட்டிக்கு திமுக போயிட்டு வந்தது, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நாணயத்தை வெளியிட்டது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் திமுகவும் பாஜகவும் நெருங்கி வர மாதிரியான விஷயங்களும் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சூழலில் வந்து இவர் திருமாவளவன் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, கருத்து வேறுபாடு இருக்குது, பட் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இந்த கூட்டணியோட பலமே என்னென்னா, பாஜக எதிர்க்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கூட்டணி, சித்தாந்த ரீதியில் எதிர்க்கிற ஒரு கூட்டணி, இந்தியா நேஷனல் லெவலில் இந்தியா கூட்டணிக்கு இருக்கிற கட்சிகள் இதில் இருக்குது. அதனால் அந்த பாயிண்டில் பார்க்கும்பொழுது இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, 26 இதுதான் கண்டினியூ ஆகும் அப்படின்றது பொதுவான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. பட் அடிப்படையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த திமுக பாஜக நெருங்கி வருது ஒரு பக்கம் இருந்தால் கூட, நேரு அவர்கள் இப்போ பேசியிருக்கிறது என்ன பேசியிருக்காருன்னா, திமுகவுக்கு நிறைய எதிரிகள் ஆயிட்டாங்க. ஏற்கனவே வந்து இவர் இருக்க பாஜக நமக்கு எனிமையாக இருக்காங்க, ஏற்கனவே ஏடிஎம்கே இருக்காங்க, ஏற்கனவே நாம் தமிழரும் பிஎம்கேவும் நமக்கு எதிரியாக இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா vijay வேறு இப்போ வந்துட்டார், அவருக்கும் நமக்கு எதிராக தான் அவர் இருக்கார். ஸோ இந்த மாதிரி எதிரிகள் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ இருக்கிற சூழலில் நம்ம 24ல் இருந்த அதே கூட்டணியோடு போனால் நமக்கு அது ஒரு சாதகமான நிலைமையை உண்டாக்குமான்னு தெரியல. என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்வேன்னா, அது வந்து சாதகமாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கேள்விக்கு பதில் வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து இதே கூட்டணியோடு போனால் ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு ஆன்டி இன்குமன்சிலாம் இருக்குது. ஸோ அதனால் சப்போஸ் பாஜக வந்து ஒரு மெகா கூட்டணி அமைச்சிட்டாங்க வச்சுக்கோங்க, அதிமுக தேமுதிக பாமகவோடலாம் சேர்த்து ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்க, vijay தனியாக நிற்கிறாரு, seeman தனியாக நிற்கிறாரு வச்சுக்கோங்க, இல்லை vijay சீமானும் சேர்ந்தாங்க, இவங்க ஒரு பக்கம் சேர்ந்தாங்க, மூணு கூட்டணியாக இருந்ததுன்னா கூட திமுகவுக்கு பொறுத்த மட்டும் ஆன்டி இன்குமன்சி, அப்புறம் வந்து ஆன்டி பிஜேபி, அப்புறம் ஆன்டி பிஜேபி ஓட்டை வந்து vijay எடுப்பார், ஆன்டி இன்குமன்சி ஓட்டு பிரிஞ்சு போகும். ஆக்சுவலாக ஆன்டி விஜயும் ஆன்டி பிஜேபி ஓட்டு எடுத்தாருன்னா அவருக்கு போயிடும், திமுகவுக்கு போகிற ஓட்டும் குறையும் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது நம்ம அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை திமுகவுக்கு இருக்குது ஆக்சுவலாக. அப்போது நம்ம கூட்டணியை பலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அந்த பலப்படுத்தணுன்ற பேச்சோட விளைவு தான் அதோடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நான் இதை பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். மூத்த அமைச்சர்கள் வந்து தலைமை மேல ஒரு அதிருப்தியா இருக்கிறதாவும், இன்னொன்னு அமெரிக்கா பயணத்துல அவரை வந்து அங்க நிம்மதியா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சர்ச்சையான பேச்சுக்களை நம்ம வெளியிடுறதுனால ஒரு விதமான அசாதாரண சூழ்நிலை ஏற்படும்னு ஒரு மூத்த அமைச்சர்கள், இன்னொன்று மூத்த அரசியல் பழுத்த அரசியல்வாதிகள் இவர்களுக்கு தெரியாதா?
இல்லைங்க, அதனால தான் சொல்கிறேன். அதாவது இருக்கிற கட்சிகள் போயிடும்ன்ற அர்த்தத்தில் அவர் பேசியிருப்பாருன்னு தோணலை. நம்ம கூட்டணியை பலப்படுத்தணும், இந்த காம்போசிஷனை வந்து கொஞ்சம் பலப்படுத்தணும், இருக்கிற காம்போசிஷனை பலப்படுத்தணும் அப்படின்னா அது நமக்கு இந்த இப்போ இருக்கிற காம்போசிஷன் போகாது, இதை இன்னும் பலப்படுத்தணும், இல்லை சாதகமாக இருக்காது அப்படின்னா இதை பலப்படுத்தணுன்ற அர்த்தத்தில் இன்னும் கூட்டணிகளுக்கு சில கட்சிகளை சேர்க்கணும் அப்படின்னு ஐடியா கூட வச்சுக்கலாம் இல்லையா? புதிய கிருஷ்ணசாமி வரலாம் ஒருவேளை, அந்த மாதிரி இப்போ சில பேர் வரலாம் இல்லையா? அந்த மாதிரி ஐடியாவில்
ஸோ புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி உள்ள வந்து திருமாவளவன் வந்து ஒரு ஐசோலேஷன் மைண்ட்ல இருக்காரா?
இல்லை. திருமாவளவன் வந்து இந்த பக்கம் அவருக்கு செல்வாக்கு இருக்கு, அந்த பக்கம் அவருக்கு ஒன்றும் செல்வாக்கு இல்லையே. சவுத் சைடில் கிருஷ்ணசாமி தான், கிருஷ்ணசாமிக்கு செல்வாக்கு இருக்கு இல்லையா?
ம்
அதனால வந்து இவர் வந்து இந்த மாதிரி கருத்தை வந்து நேரு வந்து சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் லால்குடியில் போய் அந்த திமுக ஊழியர்கள் மத்தியில் பேசுகிறார். திமுக லால்குடி எம்எல்ஏக்கும் நேருக்கும் பெரிய டகாஃபார், அவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் போயிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு.
ஒரு கோல்டு வார் ரொம்ப நாளாவே இருக்கு. ஆமா.
அங்கே போய் நீங்கள் வந்து அது இன்னொன்றும் பேசியிருக்கார், இது வந்து ஒரு குடும்பம் மாதிரி, இது அண்ணன் தம்பி மாதிரி, எங்களுக்குள்ள சண்டை இருக்கும், நாங்கள் சமாளிப்போம், அதெல்லாம் கூட பேசியிருக்கார். ஆனால் இது வந்து தேவையில்லாமல் இந்த கூட்டணியை பற்றி அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இருக்கிற கூட்டணியே பலமாக இருக்கும் பொழுது எதுக்கு இந்த கூட்டணி பலமாக இல்லை அப்படின்னு சாதகமாக இருக்காதுன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? இந்த கூட்டணி பலமாக இருக்குது, இந்த கூட்டணி 3 தேர்தலாக வெற்றியை பார்க்குது, இந்த கூட்டணி ஒற்றுமையாக இருக்குது, இந்த திமுக செஞ்ச சில நல்ல காரியங்கள் காரணமாக ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருந்தால் கூட தோல்வியை வெற்றியை பாதிக்கிற அளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி சாதகமாக இருக்காது இப்போ இருக்கிற கூட்டணி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் வந்தது? எதுக்காக சொல்றீங்க? அப்போ இருக்கிற கட்சியெல்லாம் வந்து பலவீனம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா உங்க கூட்டணி கட்சியில? இல்லை உங்க திமுகவே பலவீனமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஸோ தேவையில்லாம இதாங்க இப்படிலாம் கொடுத்த ஒரு கட்சி ஒரு கூட்டணி இருக்கும்போது நீங்க ஏன் இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, இந்த கூட்டணி தானே மாபெரும் வெற்றியை கொடுத்துருக்கு.
ஏதோ ஒன்று பேசணுன்றதுக்காக நீங்க
இல்ல, ஏதோ ஒண்ணு பேசணும் அப்படின்றத விட
அப்படின்றத ஸ்டில் ஸ்டாலினுக்கு ஃபாரின் போயிருக்கிற ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு பேசுறீங்களா?
மன உளைச்சல் ஏற்படுத்தணும்.
அவர் வந்து அமைதியாக போயிட்டு ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு போயிருக்காரு. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இதை பேசிட்டு இருக்கீங்க? உங்களோட ஏரியாவே கிடையாது. ஆர்எஸ் பாரதி சொல்கிறாரு, நாங்கள் பேசுறதெல்லாம் ஒரு கருத்தே கிடையாதுங்க, நான் பேசினாலும் சரி, பாரதி அவருக்கு நேரு பேசினாலும் சரி, ஆனால் நம்ம ஸ்டாலினும் ராகுலும் தான் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்ல அது புரியுது நமக்கு. ஆனால் ஏன் பேசுறீங்கன்னா நம்ம கேட்குறோம். நீங்கள் பேசினா அதுக்கு ஒர்த்து கிடையாது, கருத்து உங்கள் எடுத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும். நீங்கள் எதுக்கு பேசுறீங்க? இந்த கூட்டணியை பலப்படுத்தணுமா, பலவீனப்படுத்தணுமா, இல்லை வந்து இந்த கூட்டணியை மாற்றி அமைக்கணுமா, சீரமைக்கணுமா, மறுசீரமைக்கணுமான்னா இதெல்லாம் ஸ்டாலினோட தலையெழுத்து.
ம்
அவர் 3 எலெக்ஷன் அவர் பண்ணிட்டு இருக்காருல்ல, ஒழுங்காக பண்ணிட்டு இருக்காருல்ல, வெற்றியை பார்த்துட்டு இருக்காருல்ல.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன திடீர்னு இந்த காம்போசிஷன் சரியில்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
ம் இப்போ இதே மாதிரி இன்னொரு
Who are you? அதுதான் சொல்லலாம். இது தேவையில்லாத பம்பு பேச்சு இது. ஆக்சுவலா இது ஸ்டாலினுக்கு தலைவலி கொடுக்குற பேச்சு இது.
அன்வான்டான பேச்சு. ஓகே, இப்போ இதே ஒரு விஷயம் ரஜினி மூலமா ஒரு பேச்சு, கலைஞரை பற்றிய ஒரு புத்தகம் வந்து ஏவா வேலு வெளியிட்டாரு. அந்த புத்தக வெளியீட்டு விழால ரஜினி வந்து ஒரு வெடிகுண்டு போறாரு. பழைய கிளாஸ்மேட்ஸ், பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, இடத்த காலி பண்ணாம இருக்காங்க, பி கேர்ஃபுல். அது வந்து துரைமுருகனுக்கும் இவருக்கும் வந்து அது வந்து ஒரு ரெண்டு பேருக்கு வேற வேற வாக்கு விவாதம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது முதல்வர் தலையிட்டு இதில். ஸோ அந்த விஷயம் வந்து அப்படியே தீப்பொறியா பரவி ஒரு சீனியர் அமைச்சர்களை நம்மளை ஓரம் கட்டுறாருன்ற ஒரு நினைப்பை வந்து அவங்கெல்லாம் ஒரு டீம் போட்டு இந்த மாதிரி விஷயத்தை வெளியிடுறதா ஒரு தகவல் வருது.
இல்லை, இவங்க டீம்லாம் போட்டு அவங்க கருத்தை வெளியிடுறதுனால வந்து ஸ்டாலின் ஒன்றும் இதுக்கெல்லாம் பயப்பட போகிறதில்ல சார். இவங்கெல்லாம் வந்து அவங்க பசங்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு. நேருவோட பையனுக்கு எம்பி போஸ்ட் கொடுத்தாச்சு, துரைமுருகன் பையனுக்கு எம்பி போஸ்ட் கொடுத்தாச்சு.
இதோட வேற என்ன வேணும்?
என்ன வேணும்? நீங்கள் எத்தனை நாள் தான் மந்திரியாக இருப்பீங்க? நீங்கள் 90 வயசுல நீங்களே மந்திரியாக இருப்பீங்களா? இடத்த காலி பண்ண வேண்டாமா? ரஜினி பேசுனது கரெக்டு. இளைஞர்களுக்கு வழி விடணும் தான் துரைமுருகன் பேரை சொன்னாரே தவிர அவர் சொல்ல வந்த ஓவரால் பாயிண்ட் என்ன? சீனியர்லாம் ஜூனியருக்கு வழி விடுங்க. உதயநிதியை பாராட்டிட்டு அப்புறம் தான் அதை பேசுகிறார். ஆக்சுவலாக
ஆனா ரஜினி பேசின விஷயம் வந்து துரைமுருகனுக்கு வந்து ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு சினிமா நடிகர் வந்து இந்த மாதிரி பேசுறதை வந்து தலைமை அனுமதிக்கும் போது இதே மாதிரி மற்ற நடிகர்களும் மற்ற விழாக்கள்ல பேசுற விஷயங்கள் ஏற்படல, கட்சி விஷயத்தை ரஜினி ஏன் பேசலான்ற ஒரு விஷயம் வந்து துரைமுருகனோட மனசுல ஆழ் மனசுல ஒரு வடுவை ஏற்படுத்திருக்குன்னு சொல்றாங்க.
சார், அவர் வந்து இயல்பாக பேசினார் சார். உதயநிதியை முதல்ல பாராட்டினார், அதுக்கப்புறம் இதை பேசினார். அதாவது பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதே கிளாஸ்லேயே இருக்காங்க, போக மாட்டேன்றாங்க அப்படின்னு எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் ரேங்க் வாங்கின ரஜினிக்கு இது தேவையான்றதை விட திமுகலேயே பல பேர் இந்த மாதிரி விஷயங்களை பேசணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, பேச முடியாது இருக்காங்க.
ஆனா ரஜினிக்கு இது தேவையா? ம் ம்
ஸோ அதனால் இப்போ பூனைக்கு யார் மணி கட்டுறது இருக்குது, இவர் ரஜினி போய் மணி கட்டிட்டாரு.
மணிக்கட்டுதானே சார். ரஜினி பேசலன்னா ஓகே பத்திக்கிச்சு.
அப்போது இந்த விஷயத்தை ஸ்டாலின்கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னார்? மந்திரி சபையில் மாற்றம் இருக்குமான்னு கேட்டபோது மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சீன்னு சொன்னாரா இல்லையா?
ம் வெயிட் அண்ட் சீன் சொன்னாரு. இப்ப ஃபிளைட் ஏறும்போது கூட எனக்கு வரல வெயிட் அண்ட் சீன் சொல்லிட்டு போயிட்டாரு.
அப்போ ஆமாம், அப்போ வெயிட் அண்ட் சீனா அப்போ வந்து ஏதோ ஒரு எல்லா தலையிலையும் ஏதோ கத்தி தொங்கிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ இந்த சீனியர் மந்திரிகளுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கலாம், நம்மளை ஏதாவது தூக்கிட்டு வரா அப்படின்ற மாதிரி. ஆனால் திமுகவுடைய வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் சீனியர் மேலாம் கை வைக்க மாட்டாங்க. எல்லாம் இந்த ஜூனியர் அது மாதிரிலாம் கை வைப்பாங்க. ஆனால் இங்கே தேவை என்னென்னா சீனியர்லாம் தள்ளி போட்டுட்டு நீங்கள் கொண்டு வாங்க, சீனியர்லாம் தள்ளி போட்டு நீங்கள் புதிய ஆட்களை கொண்டு வாங்கன்னா திமுக இருக்கிற இது திமுகவில் பல மாநகராட்சிகளில் திமுக உறுப்பினர்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தியெலாம் இருக்குது. நேற்று கூட காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பெரிய போராட்டம் இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய அவசியம் இந்த கமிட்டிக்கு இருக்குது. ஒருங்கிணைப்பு கமிட்டின்னு ஒன்று போட்டிருக்காங்க, அதில் நேரு ஒரு உறுப்பினராக இருக்கார். நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து சீனியர்கள் வந்து நம்மளை தூக்கிடுவாரோன்னு பயந்துன்னு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க தேவையில்லாமல் இதை பேசியிருக்காங்க. அவங்கள இவங்க சீனியர்ஸ் வந்து அவர் கண்டிப்பாக தூக்க மாட்டார். அதுவும் எலெக்ஷன்ஸ்லாம் வேறு வருது, கண்டிப்பாக தூக்க மாட்டார். ஜூனியரெல்லாம் தூக்குவார். சில ஜூனியர் தூக்கிட்டு வேறு ஜூனியரெல்லாம் வேணால் போடுவார். சீனியர் தூக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் சீனியர் தூக்கணுன்றது தான் திமுக இருக்கிறவங்களுடைய எண்ணமாக இருக்குது.
எல்லாரோட அஜெண்டாவும் அதான் இருக்கு.
ஆமாம், ஏன்னா முக்கிய சீனியரெல்லாம் தூக்குங்க, இளைஞர்களுக்கு இடம் கொடுங்க. பின்னாடி முதல் 10-15 பேர் அதே ஆட்கள் தானே இருக்கீங்க.
ம் காலங்காலமா
திமுக முதல் 10 பேர் 10 முதல் 10 பேர் அப்படி தானே இருப்பீங்க. அந்த 10 பேரில் தூக்குங்க, ஆளை தூக்குங்க அப்படின்றதான் பாயிண்ட் ஆக்சுவலாக. அதை இவர் பண்ண மாட்டார் ஆக்சுவலாக. அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து சீனியர்ஸுக்கு வந்து அவங்க அதிருப்தி ஏற்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பசங்களுக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. டிஆர் பாலு பையனுக்கு மந்திரியே கொடுத்தாச்சு. எல்லாம் பொன்முடி பையன் எம்பியாக இருந்துட்டாரு.
எல்லாருக்கும் நல்ல ப்ரொஃபைல் தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
எல்லாருமே ஆமாம். அடுத்து எம்ஆர்கே பையன் வந்துடுவார். இப்போ அடுத்தது இப்போ வேலுவோட பையன் வந்துடுவார். எல்லாம் அடுத்தது கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்காத இருக்க மாட்டாங்க. ஏன்னா கேட்டால் எல்லாமே பரம்பரை பரம்பரையாக குடும்பம் குடும்பமாக dmkல இருக்காங்க, அதில் என்ன தப்புன்னு கேட்பாங்க. ஆனால் தன் தந்தை வந்து எம்எல்ஏவாகவோ இல்லை தன் தந்தை மந்திரியாகவோ இல்லை தன் தந்தை மாவட்ட செயலராகவோ இல்லாத ஒரு திமுக தொண்டன் கடந்த 20-30 வருஷமாக கட்சிக்கு உழைக்கிறவன், அவனுக்கு என்ன எதிர்காலம்?
ஒரு பையனோட அப்பா மந்திரியாக இருந்தாலும் அவனுக்கு எதிர்காலம்
ஆனா ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, திமுகல வந்து வாரிசு அரசியலுக்கு வந்து எப்பவுமே ஒரு அவங்களுக்கு ஃபியூச்சர் இருக்கு. மற்றபடி அதிமுகல இருக்கிற மாதிரி யார் எப்போ அமைச்சராவாங்க, யாருக்கு என்ன பதவி வரும்னு தெரியாது. ஆனா அந்த ஒரு விஷயம் இங்க ரொம்ப நாளாவே இருக்குல்ல, குறையாவே இருக்குல்ல.
இல்லைங்க.
மற்றவங்களுக்கு சாம்பரம் தூக்குறதே நம்ம வேலையா போச்சுன்னு தொண்டர்கள் மனசுல இருக்குல்ல.
இல்லைங்க, வாரிசு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. அவங்க கட்சியில் இருக்காங்க, கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அது அது அந்த கட்சி சம்மந்தப்பட்ட விஷயம். அது இப்போ உதயநிதி கொடுக்குறாங்க அப்படின்னா, உதயநிதி அடுத்தது ஸ்டாலினோட வாரிசாக இருக்காருன்னா அது அந்த கட்சி ஏற்றுக்குது. ஆக்சுவலாக வெளியில் இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணலாம், அது வேற விஷயம். அந்த கட்சியில் ஏதாவது பிரச்சனை வருதா, அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க, எங்களுக்கு அடுத்த தலைவர் கிடைச்சிட்டாருன்ட்டு.
கட்சி தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார், அவ்வளவுதான்.
ஸோ இங்கே நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் எல்லாம் சொல்லலாம். ஆனால் அந்த கட்சிக்காரங்க ஏற்றுக்கிறாங்க. அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து அப்பா சரி, நீங்கள் எல்லாமே பாஜக எடுத்துக்கோங்க, பையன் அப்பாலாம் இல்லவே இல்லையானே.
பட் ஆனா பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் வாரிசு அரசியல் இருக்கு.
பியூஷ் கோயலோட அப்பா ஒரு பாஜக இருந்தவர் தான், அதிமுக இருக்காங்க.
அதிமுக இல்லவே இல்லையா?
ஜெய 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 இவர் ஜெயவர்தனும் அவங்க அப்பா ஜெயக்குமார் யார், அவங்க எப்படி அவர் நிற்கிறாரு, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து கட்சிக்காரங்க, அது கட்சியோடைய விஷயம். அது ஆக்சுவலாக கட்சிக்காரங்க ஏற்றுனாங்கன்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நாளைக்கு மக்கள் மன்றத்தில் போகும்போது நீங்கள் தோத்தீங்க வச்சுக்கோங்க, அது மக்களை உங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டாலினை மக்கள் ஏற்றுட்டாங்க. அப்போ உதயநிதி நாளைக்கு மக்கள் ஏற்றுப்பாங்களா இல்லையான்றது அவர் முதல்வர் கேண்டிடேட்டாக வரும்போது தான் நமக்கு தெரிய வரும். அது அது மக்கள் முடிவு பண்ண வேண்டியது. ஆனால் கட்சி அவர்களை ஏற்றுக்குது இல்லையா? ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இது வந்து இந்த மாதிரியான இப்போ சீனியர்ஸ் வந்து ரிவோல்ட் பண்ணுறாங்களா, அவங்க பயப்படுறாங்களான்னா அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு எல்லாமே பண்ணியாச்சு. அவங்க மேலே வந்து ஸ்டாலினும் வந்து அவங்க மேலே ஒன்றும் கை வைப்பாருன்னு தோணல. அதனால சீனியர்ஸ் மேலே கை வைக்கிற அவசியம் வந்து திமுக ஸ்டாலினுக்கு வராரு. ஆக்சுவலாக வந்து அவர் ஜூனியர்ஸ் மேலே தான் கை வைப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ துரைமுருகன்லாம் அவர் தூக்குற லெவல்லாம் இப்போ பண்ண மாட்டார். எலெக்ஷன்ஸ்லாம் இருக்கிறதுனால அது எதுக்கு அனாவசியமாக? இன்ஃபேக்ட் அவருக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்தாலும் கொடுப்பார், சொல்ல முடியாது. அதனால் வந்து திமுக தொண்டர்களுடைய உணர்வு வேற மாதிரி இருக்குது. வயசானவங்களாம் விலகி கட்சி பணி ஆற்றணும், அரசாங்கத்தை அதிகாரத்தில் வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். 26 நோக்கி போகும்போது இளைஞர்களை வச்சு புது ஒரு அந்த மந்திரி சபைக்கு ஒரு புது ஒரு லுக் கொடுக்கணுன்ற எண்ணம் தான் இருக்குது. அதை இவர் செய்வார சொல்ல முடியாது. இந்த நேரு பேசுறதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு. அவர் என்ன பேச வந்தார், என்ன பேசினார் தெரியாது. அவர் வந்து ஒருவேளை கட்சியை கூட்டணியை பலப்படுத்தணுன்ற எண்ணத்தில் பேசினாரா, இல்லை வந்து இருக்கிற கட்சியெல்லாம் வீக் ஆகிடுதுன்னு லெவலில் பேசினாரா, நம்ம ஏற்கனவே வீக்காக இருக்கோம்னு பேசினாரா அப்படின்னு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அவர் தேவையில்லாத ஒரு பேச்சு, ஸ்டாலினுக்கு தலைவலி கொடுக்குற ஒரு பேச்சாக இருக்குது.
சார், இந்த சர்ச்சை ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது பெண் டிஎஸ்பி காயத்ரி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது, அதை எப்படி பாக்குறீங்க? அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு காவல்துறை சொல்லியிருக்காங்க. பட் இது போதுமா இல்ல எப்படி எதிர்பார்க்குறீங்க?
சார், இது வந்து அந்த பகுதியில் வந்து ரெண்டு குரூப்புக்கு நடுவில் ஒரு நடக்கிற மோதல், ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வெட்டிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக இப்போ வந்து காளிதாஸ்னு ஒரு டிரைவர், அவரை கொன்று இருக்காங்க. அவர் வந்து ஏற்கனவே வேற ஒருத்தர் கொலை பண்ண கேஸில் ஒரு குற்றச்சாட்டப்பட்டிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு தொடர் கொலைகள் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக. அது வந்து அந்த ஊருக்குள்ளே ஒரு கோஷ்டியாக இருக்க இந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஏதோ கோஷ்டி தகராறுல கொலை மேலே கொலை விழுந்துகிட்டே இருக்குது. இதில் வந்து ஒரு கொலை இப்போ நடந்திருக்கு. அந்த கொலையில் சம்மந்தப்பட்ட 2 பேரை பிடிக்கணுன்றதுக்காக அருப்புக்கோட்டையில் வந்து மறியல் பண்ணுறாங்க. அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் போக்குவரத்துலாம் நிறுத்துறாங்க. அதை தடுக்கிறதுக்கு இந்த காவல்துறை போகிறாங்க. ஒரு சஃபிஷியன்ட் ஃபோர்ஸோடு போகல, அதை கொஞ்சமாக தான் போகிறாங்க. ஒரு சமாதானப்படுத்தி அவங்கள அனுப்புகிறாங்க. அவங்க வேற ஒரு இடத்துல போயிட்டு ரோடை வந்து பிளாக் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த தள்ளுமுள்ளு ஏற்படும் போது ஒரு அந்த கூட்டத்தில் அந்த இருந்தவங்க வந்து அந்த கேரோ பண்ணவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரோடை பிளாக் பண்ணதில் ஒருத்தன் ஒரு வாலிபர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து டிஎஸ்பியோட தலையில் முடியல கையை வச்சு இது பண்ணிடுறாரு. அதாவது அந்த டிஎஸ்பியை தள்ளுறாரு.
தள்ளி முதல்ல ஒருத்தர் தள்ளி விடுறா, பின்னால இருந்து ஒருத்தர் தலையில வாங்கி அடிச்சிடறான்.
அப்புறமேட்டு ஆமாம், அது வந்து
அது தெரியாம பட்டதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்லை அது அப்படிலாம் சொல்ல முடியாது. அது வந்து ஒரு போலீஸே தாக்குற அளவுக்கு இந்த வந்து நிலைமை இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிக்கத்தக்கது ஆக்சுவலாக வந்து.
எடப்பாடி அவர்கள் முதல்ல அறிக்கை விட்டாரு.
அதான் அது வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து வரக்கூடாது ஆக்சுவலாக. அந்த அடிபட்டவர்கள்லாம் எல்லாம் கேமராவில் இப்போ 2 பேர் தலைமறைவாக இருக்காங்க, 7 பேரை பிடிச்சிருக்காங்க. ஸோ உடனே அந்த 2 பேர் தலைமறை இருக்கிறவங்க பிடிச்சி இம்மீடியட்டாக ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் நிற்க வச்சு அவங்கெல்லாம் தண்டனை வாங்கி தரணும். ஏன்னா போலீஸை தாக்குற அளவுக்கு வந்து ஒருத்தர் வந்து போகிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் தமிழ்நாட்டுடைய அப்புறம் போலீஸ் ஃபோர்ஸில் வந்து அவங்க டிமாரலைஸ் ஆகிடுவாங்க. நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலைன்னா அவங்க டிமாரலைஸ் ஆகிடுவாங்க.
ஓகே, இப்போ திமுக பாஜகவோட கிட்டத்தட்ட இணைந்து விட்டது, அதற்கான வேலைகள் எல்லாம் திரைமறைவில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொன்று அதற்கேற்ற மாதிரியான விஷயங்கள் அரங்கேறுகிறது. இது எப்படி பாக்குறீங்க?
திமுக பாஜக நெருங்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது சார் ஆக்சுவலாக. ஏன்னா ஓட் பேங்க் போயிடும், திமுகவோட ஓட் பேங்க் காலி ஆகிடும், தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமமாயிடும் ஆக்சுவலாக வந்து.
ம்
அதனால வந்து அது பண்ண மாட்டாங்க. அது 3 எலெக்ஷனாக கட்டி காப்பாற்றிட்டு வந்திருக்காரு கூட்டணியை. அவங்க வந்து நாணயத்தை வெளியிட்டாங்க கலைஞருக்கு, அதனால கூப்பிட்டாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த கவர்னர் டீ பார்ட்டிக்கு போயிருக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா கவர்னர் ஒன்றும் திருந்த போகிறது இல்லை, எதுக்கு அவருடைய டீ பார்ட்டிக்கு போகிறீங்க? இல்லை அதுக்கப்புறம் தான் பேசுகிறாரு, மாநில சிலபஸ் சரியில்லைன்னு இப்போ அப்புறம் தான் பேசுகிறாரு. அப்புறம் தான் வந்து செலங்குமன் சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டேன் கல்விக்கு, அந்த சமக்ர சிஷ்யா அபிமான் அதுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்க செலவுமெண்ட்டும் இந்த கவர்னரும் திட்டமிட்டு இந்த திமுக கவர்மெண்ட்டை என்னென்ன தொந்தரவு கொடுக்கணுமோ சங்கடம் கொடுக்கணுமோ எல்லாமே கொடுப்பாங்க. இவங்க திமுக வந்து ஏதோ நம்ம கூட சமாதானம் ஆகிடுவார், நமக்கு எல்லாம் பண்ணுவாங்க, நம்ம ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு போகலாம்னு நினச்சிட்டு போய் டீ பார்ட்டிக்கு போனாங்க. இந்த இவங்க திருந்த மாட்டாங்க, கவர்னர் திருந்த மாட்டார். அவர் வந்து இதே மாதிரி தான் இருப்பார் அவர் ஆக்சுவலாக. கூட்டணி கட்சிகள் உங்களுக்காக தான் வந்து கவர்னரோட தேதி இருந்தால் பகிஷ்கரிச்சாங்க. அப்புறம் நீங்கள் திமுக போய் கலந்தா அதில் என்ன அர்த்தம் இருக்குது? திமுக கலந்துருக்கவே கூடாது. கலந்துக்காததுனால ஒன்றும் குடிமொழி போயிடுதில்ல. இவரோட பதவிக்காலம் போன மாதமே முடிஞ்சு போச்சு. ஒரு மாசமாக ஆர்டர் இல்லாமல் இருக்கா உட்காந்துருக்காரு. எதுக்கு இவரை போய் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போன வருஷமே நீங்கள் போகல, என்ன குடிமொழி போச்சு, பஞ்சா கொடுத்துட்டாங்க அவங்க. அதனால திமுக தேவையில்லாமல் இது இப்போ இந்த மாதிரி பேச்சுக்கள் வர்றதுக்கு தான் வாய்ப்பாக இருக்குது. அதனால நீங்கள் நாணயத்தை கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். சரி, கருணாநிதிக்கு நாணயம் வெளியிட்டாங்க, திமுக வேற வழி இல்லை அவங்களை கூப்பிட்டாங்கன்னு கூட ஒத்துக்கலாம். எதுக்காக கவர்னர் டீ பார்ட்டிக்கு போகணும்? அது தேவையில்லாத ஒரு விஷயம் என்பது என்னுடைய கருத்து.
தேவையில்லாத விஷயம் அது.
அது வந்து தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்கிதுன்றது என்னுடைய கருத்து. அது இப்போ எடப்பாடி பேசுறதுக்கு வசதியாக போயிருக்குல்ல.
ஆமா.
ஆனால் எடப்பாடியை இவங்க நம்ப மாட்டாங்க. திமுக கூட்டணி கட்சிகள் எடப்பாடி நம்ப மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி இன்னும் அண்டர்கிரவுண்ட் டீலிங்ல பாஜகவோட இருக்காருல்ல, அவர் என்னைக்காவது பாஜக அட்டாக் பண்றாரா?
ம்
எதுவுமே அட்டாக் பண்ண மாட்டேங்கிறாரு, பேசாம தானே இருக்காரு.
ம்.
அதனால அவர் வந்து முதல்ல பாஜகவோட அண்டர்பிளே பண்ணிட்டு தான் இருக்காரு.
அவர் இன்னும் அண்டர்பிளே பண்ணிட்டு இருக்கிறாருன்றீங்களா?
அவர் தீவிரமான ஒரு எதிர்ப்பு நிலை என்னைக்கு சார் எடுப்பார்?
ம்.
அவர் எடுத்தார்னா வந்து எடுத்தாலே இவங்க போக மாட்டாங்க. அவரே பலவீனமாக இருக்காரு, ஏன் அவர் கூட போகணும்?
ஆமா.
அவர் பலவீனமாக, இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எதுக்கு அவர் கூட போகணும்? இவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க, எதிர்கட்சியாக ஆளுங்கட்சியாக இருந்து தேர்தலை சந்திக்கிறதுல அட்வான்டேஜ் நிறைய இருக்குது.
ம்.
அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட போகணும்? இவங்க பலமாகவும் இருக்காங்க, மோடி எதிர்க்கிறதுல ஒன்றா ஒரே கருத்தோடயே இருக்காங்க, பாஜக எதிர்க்கிறதுல ஒரே கருத்தோடயே இருக்காங்க.
ம்.
நீங்கள் சந்தேகத்தோடயே இருக்கீங்க, உங்களை பற்றின ஒரு சந்தேகம் இருக்குது, நீங்கள் வழி இழந்து இருக்கீங்க, எதுக்கு உங்ககிட்ட போகணும்? என்ன நெசசிட்டி இருக்குது?
அதனால ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. vijay கட்சி ஆரம்பிச்சாச்சு, கொடி அறிமுகப்படுத்தியாச்சு, அந்த கொடியிலேயே 1008 சர்ச்சை. இப்போ கோட் படமும் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கான டிக்கெட் வந்து 1500 ரூபால இந்த 2000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்னொன்று, அவரோட தொண்டர்களுக்கு வந்து யாரும் அந்த கொடி ஏற்றக்கூடாது, தேட்டருக்கு வர்றவங்களுக்கு இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கும் மேலே கூட்டணி, சீமானோட கூட்டணி வந்து கிடையாதுன்றது ஆணித்தரமா அவர் சொல்லலை. ஆனா சீமானே அவரே தான் சொல்லிட்டு இருந்தாரு, vijay என் தம்பி, விஜயோட கொடிக்கு பிரச்சனை வந்தா நான் நிற்பேன், தம்பிக்கு ஒண்ணுனா நிற்பேன். ஆனா எக்காரணத்துக்கு கொண்டு அவர் அண்ணனை பார்த்தேன், அண்ணனோட லாங் டிரைவ் போனேன்னு சொல்லவே இல்லை. கடைசியில பல்பு வாங்கியது யாரு?
தற்சமயத்துக்கு பல்பு வாங்கியது seeman தான். ஏன்னா vijay வந்து இவரோட பாரத்துக்கு ஒத்துக்கல. ஏன்னா விஜயோட இவர் போனார்னா இவர் 8% வளர்த்து வச்சிருக்காரு ஓட் பேங்க்கை. 2016லேருந்து 8% ஓட் பேங்க் வளர்த்து வச்சிருக்காரு. அந்த 8%ல ஒரு 3-4% இழந்துருவார். ஏன்னா ஒரே மாதிரியான ஓட் பேங்க், ஓவர்லாப்பிங் ஓட் பேங்காக இருக்குது. இந்த இளைஞர்கள் vijay ரசிகர்களாகவும் இருக்காங்க. அதனால வந்து இவர் சீமானோட ஓட் பேங்க் அடி வாங்கும். அதனால அவர் கூட சேர்ந்தாருன்னா இவருக்கு நஷ்டம் வரும். ரெண்டாவது இவர் என்ன நினைக்கிறார் seeman, நான் வந்து பொலிட்டிக்கலாக சீனியராக இருக்கேன், நான் கொடுக்குற சீட்டை தான் நீங்கள் வாங்கிக்கணும், நான் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, vijay நான் வந்து ஒரு முதன்மை சக்தியாக நான் வரேன், நான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு, நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டால் என்ன தான் முதல்வர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணணும். ரெண்டாவது நீ 117 நான் 117, ஆளுக்கு பாதி பாதி, நீங்கள் சொல்கிற 30-40 சீட்லாம் வாங்குறதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லிட்டார்.
vijay.
ஆமாம், அதனால் இவர் வந்து இப்போது டக்குன்னு 234 தொகுதிக்கு நான் வேட்பாளர் அறிவிப்பேன், போட்டி போடுவேன், தனியாக போட்டி போடுவேன்னு சொல்லிட்டார். ஆனால் இதுவே ஒரு ப்ரெஷர் தான். இப்போ மாநாட்டில் வந்து vijay ஏதாவது இண்டிகேட் பண்ணுவாரா பார்க்கணும். இவர் 234 சொல்லிட்டார்ல, உள்ள மாநாட்டில் வந்து vijay நான் வந்து கூட்டணிக்கு ரெடியாக இருக்கேன், ஒத்த கருத்துடைய கட்சிகளோட கூட்டணிக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொன்னார்னா அப்போ ஒரு சமாதான பேச்சு நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சொல்லலை வச்சுக்கோங்க, vijay தனியாக தான் போகிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் vijay தனியாக போகிறது தான் அவருக்கு நல்லது. ஏன்னா அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு அவருக்கே தெரியாது. அதனால் இந்த வாட்டி எலெக்ஷன்ஸில் அவர் தன் சொந்த செல்வாக்கு எவ்வளோன்னு தனியாக போனாதான் தெரியும். யார் கூடயாவது போனாருன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கூட இருந்ததுனால தான் நீங்கள் இந்த இவ்வளோ ஓட்டு வாங்கினீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் தனியாக போயிட்டு தன்னோட செல்வாக்கை தெரிஞ்சுட்டு பலம் என்ன பலவீனம் என்னன்னு புரிஞ்சுட்டு அதுக்கேற்றபடி அடுத்த கட்டத்துக்கு கட்சியை எடுத்துன்னு போகணும்னா தன்னுடைய சொந்த பலத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால் அதுக்கு அவர் வந்து முதல்ல தனியாக போட்டி போடுறது அவருக்கு நல்லதுன்னு யாரோ அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதே அவர் யோசிச்சு தான் இருக்கார், கேட்குறாரு.
ஆனா அவர் நிறைய பேர்ட்ட அட்வைஸ் கேட்கிறாருல்ல,
அதனால் அதையும் அவர் யோசிச்சுட்டு இருக்கார், தனியாக போகிறது தான் பெட்டராக இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கார். நடுவில் வந்து சரி நம்ம ஒரு சீமானோட சேர்ந்தா ஒரு 8% நம்மளுக்கு ஒரு 10% வந்தால் வரும், ஒரு 18% ஒரு 6-7 எம்எல்ஏக்களுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல.
நம்ம கூட அந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தோம்.
இருந்தாலுமே வந்து தனியாக போய் நம்மளுடைய பலத்தை தெரிஞ்சுட்டா எதிர்காலத்தில் அரசியலை வந்து கட்டமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ தற்சமயத்துக்கு வந்து பேச்சுவார்த்தை வந்து நின்று போச்சு. சீமானுக்கும் விஜய்க்கும் நடுவில் பேச்சுவார்த்தை நின்று போச்சு. இந்த மாநாடு முடியட்டும், முடிஞ்ச பிறகு பார்க்கலான்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்க, தற்சமயத்துக்கு பேசாமல் இருக்காங்க. ஆனால் வந்து விஜய் ஒரு விஷயத்தில் கிளியராக இருக்கார். நீங்கள் 117 இடங்கள், நான் 117 இடம், நான் குறைச்செல்லாம் போட்டி போட மாட்டேன்றதுல கிளியராக இருக்கார். அதில் வந்து ஒத்த கருத்து வராத வருமானது சந்தேகமான விஷயம்.
இப்போ விஜய் மாநாடுல ஏதாவது சர்ப்ரைஸ் இருக்கா?
விஜய் மாநாட்டில்
ஏன்னா இந்த திமுக கட்சியாகட்டும் அதிமுக கட்சியாகட்டும் இதுல வந்து ஒதுக்கப்பட்ட நிர்வாகிகள், அதாவது கழிக்கப்பட்ட நிர்வாகிகள், ஒன்னொன்னு நமக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலையேன்னு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அடுத்த ஆல்டர்னேட்டிவா விஜய் கிட்ட தான் வருவாங்க. ஆல்ரெடி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை பத்தி
சார், விஜய் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வராரு சார்.
ம்
மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்னா ஏற்கனவே வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட அல்லது ஒதுக்கப்பட்ட அல்லது ஒரு கட்சிகளால் ஒதுக்கப்பட்ட இல்லை ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பல பேரெல்லாம் எப்படி அவர் சேர்ப்பார்? ஒரு ஃப்ரெஷ்ஷாக வராரு, மக்கள்கிட்ட அப்போ தானே ஒரு நம்பிக்கையை கொடுக்க முடியும்.
ம்
நீங்கள் பழைய அதே பீட்டன் ட்ராக்கில் இருக்கிற ஆளுங்களே சேர்த்துட்டீங்கன்னா மறுபடியும் நீங்களும் வந்து ஒரே குட்டையில் உரிய மட்டை மாதிரி ஆடுவீங்கல்ல.
ம்
ஸோ நீங்கள் எப்போ ஒரு நம்பிக்கை கொடுப்பீங்கன்னா, நான் ஃப்ரெஷ்ஷாக வரேன், இந்த மாதிரி ஏற்கனவே பாலிடிக்ஸில் அடிபட்டு உதப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு ஊழல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு அவங்களெல்லாம் சேர்த்துனா என் பேர் தானே கெட்டு போகும், அதனால் நான் தனியாக வரேன்ற லெவலில் தான் அவர் இருப்பார்.
ம்
இவங்களெல்லாம் சேர்க்க மாட்டார். இந்த வதந்திகள்லாம் கிளப்பி விடுறதெல்லாம் வந்து திமுகவை சங்கடப்படுத்துறதுக்கு இல்லை அதிமுகவை சங்கடப்படுத்துறதுக்கு கிளப்பி விடுறாங்க.
திருமாவளவன் சேர்ந்துருவாரு, congress ஓட கூட்டணி, rahul gandhi யே மாநாடுக்கு வராரு.
rahul gandhi வந்து rahul gandhi யை மாநாட்டுக்கு வர்றாரு, அது வந்து இவங்களை திமுகவை சங்கடப்படுத்துற மாதிரி கிளப்பி விடுறாங்க. எப்படி சார் வருவார்? அவர் இந்தியா கூட்டணியில் இருக்காரு, திமுக முக்கியமான ஒரு கட்சியாக இருக்குது. அது ராகுல் விஜய் இந்தியா கூட்டணியில் இருக்காரு, அவர் தனியாக இப்போ தான் கட்சி ஆரம்பிக்கிறார். அங்கே வந்தாருன்னா தமிழ்நாட்டில் கூட்டணியே ஃபனால் ஆகிடுமே, அப்புறம் போயிடுமே, எப்படி சார் வருவார் அவர்?
ம் ம்
இந்த மாதிரி சும்மா கிளப்பி விட்டு திமுகவை சங்கடப்படுத்தணும்னு மீடியா கிளப்பி விடுற விஷயங்கள்லாம் அதெல்லாம் ஆக்சுவலாக.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.